ஏண்டா தனலட்சுமியை கட்டிக்க எனக்கு வாய்ப்பே இல்லையாடா?
அவங்களுக்கு தாய் மாமா ஒருத்தர் இருக்கானாம, அவன் வாபஸ் வாங்கிட்டானா உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு.
டேய், இப்படி செஞ்சா எப்படி?
எப்படி?
நம்ம வீட்டுல இருக்கிற லட்சுமிபதி, அவரை வச்சு தனலட்சுமியோட மாமாவை ரெண்டு தட்டு தட்டினோம்னா அவன் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிடுவான்.
ஆமா,
அப்புறம் நம்ம புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திக்க வேண்டியதுதான். எப்படி ஐடியா?
ஐடியா நல்லா இருக்கு. ஆனா அடி ஆள் மாதிரி விழாம பாத்துக்கணும்.
டேய்,
நான் இவன் மேல ஆசைப்பட்டு என் ஊருக்கு போகாம இருந்த பாரு, எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். படிப்பா பொல்லாத படிப்பு சார், மனசு வேணும் சார். அவன் அவன் படிச்சுட்டு என்ன பாடுபடுறான்னு எனக்கு தெரியாது. எதுக்கு சார் படிக்கிறது? எதுக்கு சார் படிக்கிறது? நான் எழுத்து தெரியணும். என் பேர் லட்சுமிபதின்னு நான் இங்கிலீஷ்ல போடுவானே சார். நான் படிக்காதவன் தான், முட்டாள் தான், ஒத்துக்கிறேன். அதை சொல்ல இவ யாரு சார்? நரி குஞ்சு மாதிரி இருந்துட்டு இவ என்ன பார்த்து கேக்குறா, நீ படிக்கல, நீ வேலை வெட்டிக்கு போல, அதனாலதான் எனக்கு பிடிக்கலன்னு. என்ன சார் நியாயம்? தெரியாம தான் கேக்குறேன், என்ன சார் நியாயம்?
என்ன சார் இது? எனக்கு தலையும் புரியல வாலும் புரியல. நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. எங்க போயிருந்தீங்க? என்ன சமாச்சாரம்?
எனக்கு படிப்பு இல்லையா, வேலை வெட்டி இல்லையா, அதால என்ன வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க.
பொறுமை பொறுமை. யார் அப்படி சொன்னது?
அதான் சார் எங்க அக்கா பெத்து வச்சிருக்கால ஒரு குட்டி பொக்கிஷம், அவரை இன்னைக்கு பார்த்தேன்.
ஓஹோ, அவங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கு சார்.
அட என்ன சார் நீங்களும் அவங்களோட சேர்ந்து பேசுறீங்க?
அவங்க இடத்துல நீங்க இருந்தாலும் நீங்களும் அதே தான் சொல்லுவீங்க. அதை விடுங்க சார், அப்புறம் பேசிக்கோ.
அட என்ன சார்,
ஆமா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
Eighth standard.
இதை படிச்சுட்டு தான் இந்த குதி குதிக்கிறீங்களா? ஆமா, நீங்க ஒரு பிஏ படிச்சா போதுமா?
குழப்பாதீங்க சார்.
நாளையில இருந்து நீங்க பிஏ.
பேச்சு தமிழ் எனப்படுவது தினசரி நாம் பேசும் கொச்சை தமிழ், அதாவது லோக்கல் லாங்குவேஜ். இதில் வார்த்தைகள் பருமனாகலாம், இழைக்கலாம், தேயலாம், அல்லது பிற மொழி வார்த்தைகளை கோர்த்து கொண்டு அங்கும் இங்கும் மேயலாம். உதாரணமாக சென்னையில் உள்ள ஹாமில்டன் பிரிட்ஜ் எனப்படுவது உருமாறி அம்பட்டன் வாராவதியாகி மறுபடியும் ஆங்கிலத்தில் பார்பர்ஸ் பிரிட்ஜ் என வழங்கப்படுகிறது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது?
அளவுக்கு அதிகமா யூஸ் பண்ணா பொருள்கள் மட்டும் இல்ல சார், வார்த்தைகளும் தேஞ்சிரும்.
இப்பதான் புரியுது இந்த பெஞ்சை நீ ஏன் இத்தனை வருஷமா தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு.
ஓசியில தேக்குற மாசம் மாசம் ஃபீஸ் கட்டல.
எவன்டா சொல்ல மாட்டீங்க? டேய், ரெகுலர் காலேஜ்ல கலாட்டா பண்ணி ஃபெயில் ஆனதுனால தான் இங்க டூட்டர் காலேஜுக்கு வந்திருக்கீங்க. இங்க கலாட்டா பண்ணி ஃபெயில் ஆனீங்க, உங்களுக்கு செத்த காலேஜ்ல கூட இடம் கிடைக்காதே, ஜாக்கிரதை.
சார்
எவன்டா அவன்? என்னப்பா
போன் வந்து.
ஹலோ, என்ன சார் உங்க குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சே. என்னது ஏன் குரல் மாறி போச்சா? பின்ன இருக்காதா? தினம் பசங்களோட கரடியா கத்தி கத்தி ஒரு லிட்டர் எருமை பால் சாப்பிட வந்திருக்கு. என்னது, என்னோட ரெண்டாவது சம்சாரத்துக்கு மூணாவது பிரசவம் ஆகி போச்சா? ஏம்பா உனக்கு என்ன நம்பர் வேணும்? கோஷாஸ்பத்திரியா? இது டூ டோல் காலேஜ். போன வை, முடிக்காத வைடா.
ஹலோ,
வாயா சங்கீத பூஷணம், எங்க ரொம்ப நாளா உன்னை இந்த பக்கம் காணோம், சௌக்கியமா இருக்கிறியா?
நல்ல சௌக்கியம் சார். நம்ம ஃப்ரெண்டு பேரு லட்சுமிபதி.
அதனால என்ன, எனக்கு ஒண்ணும் ஆட்சேபம் இல்ல. சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
சுருக்கமாவே சொல்லிடுறேன் சார். சார் அவங்க அக்கா பொண்ண லவ் பண்ணாரு. அவங்க திடீர்னு படிக்கலங்கிறத சுட்டி காட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
அட பாவமே, படிக்கலைங்கிறதுக்காக ஒரு பொண்ணை வீட்டை விட்டு துரத்தலாமா? அதுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிப்போச்சுன்னா?
நீங்க ஒண்ணு பொண்ணு அனுப்பல சார், இவரை அனுப்பிச்சுட்டாங்க.
ஓ, I am sorry. சொல்லு.
இவருக்கு எப்படியாவது ஒரு பிஏ டிகிரி வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும், இவருடைய காதல் நிச்சயம் நிறைவேறிடும்.
கரெக்டான இடத்துக்கு தான் நீ இவரை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிற. இந்த காலேஜில படிச்சு பாஸ் பண்ணவங்களுக்கு வேலை கிடைக்குதோ இல்லையோ, நிச்சயமா கல்யாணம் நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னால இந்த இடம் கல்யாண மண்டபமா இருந்துச்சு. அதை இடிச்சு தான் நான் டியூட்டோரியல் காலேஜ் கட்டி இருக்கிறேன். தம்பி என்ன படிச்சிருக்கீங்க?
எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
நீங்க தான் ஒன்னாவது படித்தவர்கள் பிஏ எழுதலாம்னு போர்டு போட்டிருக்கீங்களே, எட்டாவதுன்னா ரொம்ப சுலபம் இல்லையா?
மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில நோ சான்ஸ். பட் பகல்பூர் இருக்குதே, தம்பி அங்க தள்ளி விட்டுருவேன். அதுக்கு முன்னால ஒரு சின்ன இன்டர்வியூ.
எதுக்கு சார்?
எதுக்கா? தம்பிக்கு அடிமட்டத்துல அறிவு எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஐ மீன் ஃபண்டமெண்டல் நாலேஜ். கேட்கலாமா?
அதெல்லாம் வெளுத்து வாங்கிடுவாரு சார். காலேஜுக்கு தவிர திருவள்ளுவர் மாதிரி பிறவிலேயே ஞானம்.
அப்படியா? எங்க ஒரு குரலை எடுத்து விடு.
என்ன குரல் சார்?
உனக்கு எது ஈஸியா வருமோ அதை விடு. வே திருவள்ளுவருக்கு மிமிக்ரி தெரியுங்கிற விஷயத்த ஓ மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்திஜி சுட்டுக் கொல்லப்பட்டது கிமுலியா கிபிலியா?
துப்பாக்கியில்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், உலகத்திலே பெரிய முட்டை எது?
யானை முட்டை. உலகத்திலே சின்ன முட்டை கொசு முட்டை.
இவனுக்கு பிஏ, உன்னோட சிபாரிசு. Get out!
Dubai போன்ற அரபு நாடுகளில் வேலைக்கு ஆட்கள் தேவை. தகுதிகள்: திடகாத்திரமான உடற்கட்டு, உயரம் ஐந்தரை அடிக்கு மேல், படிப்பு தேவையில்லை, ஓகே, சம்பளம் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகம். விவரங்களுக்கு அறை எண் பத்தொன்பது, ஹோட்டல் அவுரங்கசீப்.
உங்களுக்கு என்ன ஒரு வேலை, அதுவும் துபாயில. நீங்க மட்டும் மனசு வச்சா ஆயிரக்கணக்கா ஏன் லட்சக்கணக்காக சம்பாதிக்கலாம். ஆனா நீங்க மனசு வைக்க மாட்டீங்க. ஏன்னா வேற ஒரு இடத்துல மனசை வச்சுட்டீங்க.
இந்த பாருங்க, சுத்தி வளைச்சு பேசாதீங்க. நான் இங்க இருக்கிறது பாரமா இருந்தா நேரடியா சொல்லுங்க, இடத்த காலி பண்றேன்.
பாரமா? பலமே நீங்க தான் சார். உங்க உதவியால என் காரியமோ, என் உதவியால உங்க காரியமோ ஒரே மாசத்துல ஓஹோன்னு முடிய போகுது. அதுக்கப்புறம் தான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்ல காலம் பிறக்க போகுது.
சார் போஸ்ட். நீங்க தானே சிவராமன்?
நானேதான் சிவராமன். நீங்க போஸ்ட்மேன் சம்சாரமா?
ம், போஸ்ட் உமன்.
என்ன சார், எனக்கு முன்னாடி துபாய்க்கு அப்ளிகேஷன் போட்டுட்டீங்களா?
ஆனா நீங்க ஒண்ணு வழக்கமா எழுதுற மாதிரி டிவிக்கு சான்ஸ் கேட்டு எழுதியிருந்தேன்.
என்ன பதில் போட்டிருக்கா?
வழக்கமா வர்ற மாதிரி இல்லைன்னு பதில் வந்திருக்கோம் சார். நானே கண்ணே தனநானா தனநானா நனனா. இல்ல இல்ல, போனிய விடாத.
ஏங்க
ஒரு முக்கியமான விஷயமா போறேன்.
முக்கியமான விஷயத்துக்கு பூனையை விடுறதுதானே நம்ம சம்பிரதாயமே.
இது அதி முக்கியமான விஷயம். ஹலோ, என்ன சார் டிவி புதுசா வாங்குனீங்களா?
புதுசா ரிப்பேருங்க.
ஏன் தவறு கீழே விழுந்துருச்சா?
தவறி வீழ என் பொண்டாட்டி தெரிஞ்சே கீழே தள்ளிட்டேன்.
ஏன் சார் உங்களுக்கு என்னாச்சு?
நேத்து எவனோ இளந்தண்டல் பகுதியில பாடினானாம், அதை பார்க்க பொறுக்க முடியாம கோபத்துல டமால் போட்டு உடச்சிட்டான். அவ்வளவு நொறுங்கிடுச்சு. மூர் மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போறேன்.
தம்பி ஒரு பாக்கு கொடுப்பா.
நேத்து நீ தானே டிவில பாடின?
ஏன் சார் நீங்க பாத்தீங்களா?
பார்த்தது மட்டும் இல்ல, எழுதி வச்சிருக்கிற. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இனிமேல் டிவில பாடுறதுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க, நாங்க நூறு பேர் சேர்ந்து உண்ணாவிரதம் இருப்போம். இனிமே பாடுவியா? பாடுறானா பாட்டு.
தனலட்சுமி,
வாங்க சார், உட்காருங்க.
என்னம்மா வீட்டுல யாரும் இல்லையா?
இப்பதான் அஞ்சு நிமிஷம் இருக்கும். அம்மா அப்பா வெளியில போனாங்க. ஏதாவது முக்கியமான விஷயமா சார்?
முக்கியமான விஷயம் ஒண்ணு இல்ல, பாட்டு கிளாஸ்னு ஒண்ணு இருக்கிறதே நீ மறந்துட்டியா?
சாரி சார், எங்க வீட்டுல ஒரு பிரச்சனை, அதான் வர முடியல. அத பத்தி நான் கூட உங்ககிட்ட தனியா பேசணும்னு நினைச்சேன்.
இப்ப என்ன, ரெண்டு பேரும் தனியா தானே இருக்கோம்.
சார், உங்களுக்கு இந்த ஜாதகம் சகுனம் இதுல எல்லாம் நம்பிக்கை கிடையாதுல்ல சார்?
சில நேரங்கள்ல நம்பிக்கை உண்டு, சில நேரங்கள்ல நம்பிக்கை இல்ல. ஜாதகம் நமக்கு எப்ப சாதகமா இருக்கோ அப்ப மட்டும் நம்புறது. நீ ஏன் கேக்குற? உனக்கு செவ்வாய் தோஷம், நம்புறதா வேணாமா என்ன?
உங்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்?
என்ன அப்படி கேட்டுட்ட? உன்னை பத்தின ஒவ்வொரு விஷயத்தையும் இன்ச் பை இன்ச்சா வாட்ச் பண்றதானே என் வேலையே.
அப்படின்னா இத பத்தி எங்க மாமா கிட்ட பேசுனீங்களா?
உங்க மாமா கிட்ட நான் எப்படியுமே பேச முடியும்? இது வரைக்கும் அவரை நான் மீட் பண்ணவே இல்லையே.
என்ன சார் சொல்றீங்க?
நிஜமா சொல்றேம்மா, உன் மாமா கருப்பா சாப்பான்னு கூட தெரியாது.
போய் சொல்லாதீங்க சார்.
என்னம்மா இது, நீ கேக்குறத பார்த்தா உங்க மாமாவை நான் என் வீட்டுல ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லுவ போல் இருக்க.
ஆமா சார், உங்க வீட்டுல இருக்காரே அவர் தான் எங்க மாமா. சார், தயவு செஞ்சு எங்க மாமா கிட்ட இதுக்கு ஒரு யோசனை சொல்லுங்க.
நாட்டுல எவனுக்கு லவ் ஃபெயிலியர் ஆனாலும் முதல்ல சொல்ற வார்த்தை தங்கச்சி தான். நான் மட்டும் என்ன விதி விலக்கா? கவலையப்படாதம்மா, உனக்கு ஒரு அண்ணன் இருந்தா என்னென்ன செய்வானோ அது அத்தனையும் நான்